Hi friends, welcome to BL Tamil channel. இன்றைக்கி கத்திரிக்காய் தக்காளி வச்சு சூப்பரான கடையில் தாங்க செய்ய போகிறோம். இந்த கடையில் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இந்த சுவையான கடையில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதை செய்யறதுக்கு அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கணும். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இது கூடவே 8 பல்லு பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நான் ஒன்று மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் தக்காளி வந்து 3 தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் 2ன்னா தக்காளி 3 சேர்த்துக்கணும். நீளவாக்கில் கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கிட்டேன். உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா குழஞ்சி வர்ற வர நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போது இதில் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிட்டேன். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கத்திரிக்காவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் இந்த அளவு வதங்கினதும் அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன், அதனால் வந்து அரை ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். ஒரு டைம் இது போல் வதக்கி விட்டுட்டு இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும்னு சொல்லிவிட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும்.
ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்சி வச்சதை இது கூட சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் இது நல்லா கொதித்து வரட்டும். மிக்சியில் அரைக்கும் போது பல்ஸ் மோடு விட்டு அரைச்சிக்கணும். 2 டைம் பல்ஸ் மோடு விட்டு அரைச்சா இது போல் வரும். நைஸாக இல்லாமல் இது போல் கொரகொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் தக்காளி கடையல் ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் கூட கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.